ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நியூ சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சேனல் வந்து கிரியேட் பண்ணியாச்சு. சேனல் நேம் என்னன்னா பட்டு மாமா லவ் கார்ட்டூன்ஸ் அப்படின்ட்டு சேனல் நேம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம்.
சேனலோட லிங்க் வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். நெக்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுக்குறேன். பார்த்துட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நம்பி தான் நான் வந்து செகண்ட் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த சேனலில் எனக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வியூஸ் வந்து எனக்கு அந்த அளவுக்கு போகலை. சரி, அதனால தான் நான் வந்து புது சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேயும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக டைட்டில் சாங் வந்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் திங்கக்கிழமையிலேருந்து புது சேனலில் புது ஸ்டோரி வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக டைட்டில் சாங் வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்து அப்லோட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நியூ ஸ்டோரி வந்து டெய்லி வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச வரை டெய்லி போடுறேன். அஹ் என்னைக்காச்சும் ஒரு நாள் போடலாலும் கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டோரி பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் வந்து அழகிய லைலா ஸ்டோரி ஒரு நாள் வரும், பங்களாக்காரி ஸ்டோரி வந்து ஒரு நாள் வரும். அப்படி ஒரு நாள் விட்டு விட்டு இந்த சேனலில் போடுறேன். நியூ ஸ்டோரி வந்து டெய்லி கண்டிப்பாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே வரும்.
உங்கள் எல்லாரையும் நம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் நியூ சேனலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இந்த அழகிய லைலா ஸ்டோரிக்கு வந்து ரொம்ப வியூஸ்லாம் வர்றதே இல்லை. எனக்கு ஸ்டார்டிங்லலாம் அறநூறு எழுநூறு அவ்வளோதான் போயிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு இவ்வளோ கம்மியாக வியூஸ் வர்றதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் டெய்லி வீடியோ போடலாம்னு நினச்சாலும் இந்த மாதிரி கம்மியாக வர்றதுனாலே டெய்லி வீடியோ போட முடியல.
ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்ச நாள் நான் அழகிய லைலா ஸ்டோரியுமே டெய்லி தான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஆனால் டெய்லி வீடியோ போட்டால் எனக்கு ரொம்ப வியூஸ் கம்மியான மாதிரியே வருது. ஒன் டே விட்டு போட்டால் கூட கொஞ்சம் ஓரளவு ஒன் கே தொடுற மாதிரி வருது. அதனால தான் நான் ஒன் டே விட்டு விட்டு போட்டுட்டு இருக்கேன். நியூ சேனலில் வந்து டெய்லி வீடியோ போட்டு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எப்படி வியூஸ் வருது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் நினச்சா கண்டிப்பாக வியூஸ் வரும். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக டைட்டில் சாங் வரும். ஸோ எல்லாரும் மறக்காமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னைக்கு வந்து அழகிய லைலா ஸ்டோரி வராது. நான் வந்து நாளைக்கு அழகிய லைலா ஸ்டோரி அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு அழகிய லைலா வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.